இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா, இப்போ பார்த்தீங்களா நம்ம மக்காச்சோள தட்டுக்கு வந்து 24க்கு 24 உரம் வந்து நம்ம பார்த்தீங்களா தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு இருக்கோம். பார்த்தீங்களா இந்த உரத்தை கரைச்சி விட்றதுனால வந்து பார்த்தீங்களா அந்த தட்டு வந்து இந்த வெளுத்து போன மாதிரி இருக்கிறது, தட்டு கொஞ்சம் சின்ன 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 பயிர் மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா பயிர் வந்து நல்லா ஊக்காயி நல்லா பெருசாகும், நல்லா பசுமையாயிரும். முக்கியமாக அந்த வெளுத்து போன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பசுமையாக வந்துடும். இந்த ஓரத்தில் பார்த்தீங்களா வெளுத்த மாதிரி இருக்கும். இன்னும் 1 வீக் கழித்து பார்த்தீங்களா அந்த இங்கே சென்டராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பசுமையாக வந்துடும். எல்லாமே ஒரு ஈவனாக வந்துடும். பத்தாத்துக்கு நல்லா இந்த பச்சை தட்டுக்கெலாம் விட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லா வெயிட் கிடைக்கும், நல்லா வெயிட் கெயின் ஆகும். இது பத்தாத்துக்கு நல்லா பயிர் வந்து ஒரு ஆள் உயரம் அந்த மாதிரி நல்லா சடனாக வளரும். ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும். அந்த 24க்கு 24 உரம் விட்டாங்களா நல்லா பசேன்னு தட்டு ஊக்கோடு நல்லா வளரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்பு இல்லை, ட்ரிப்பு இன்னொரு காட்டில் வந்து ட்ரிப் போட்டிருக்கோம், அதில் ட்ரிப்பில் விட்ருவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிப் இல்லாதனால வாய்க்கால்.